Village cooking special super biryani பாருங்கள். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா தழை, பூண்டு, பட்டைக்கிராம், சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, சின்ன வெங்காயம், இது அத்தனையும் நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்து இதெல்லாம் போட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அதை அரைச்சி வர்றதுக்கு. இதெல்லாம் பச்சையாக போடுறதுனால நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வந்துருச்சு. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. இதோட பச்சையாக அரைச்சது வந்து இந்த சிக்கனோட வாசனை வந்து அடக்கு நல்லா. அதுக்கடுத்து குக்கர் எடுத்துக்காங்க. குக்கரில் வந்து கடலெண்ணெய் வந்து விட்டு யூஸ் பண்ணிக்காங்க. அதான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. கடுகு போடுறதா இருந்தால் போடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போடுறோம். பட்டை, பிரியாணி தழை இதெல்லாமே போடுறோம். யூஸ் பண்ணுங்கள். அடுப்பு ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. கருகுச்சேன்னா அதனோட டேஸ்ட் போயிடும். கருகாமல் அப்படியே இது பண்ணிக்காங்க. அந்த அரைச்சி வச்ச பச்சையாக அரைச்சி வச்ச விழுது வந்து நம்ம அதில் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறோம். அப்படியே நீங்கள் வந்து வணக்கிக்கோங்க. அதையே பொன்னிறமாக வணக்கிட்டு நீங்கள் நறுக்கி வச்ச தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் 2, சின்ன தக்காளி இருந்தால் 3 போட்டுக்கோங்க. அதை அப்படியே வந்து நீங்கள் வணக்கி நல்லா வணக்குங்க. வணங்கியாச்சு. பச்சையெல்லாம் போட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து இப்போது உப்பு வந்து கல் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக அதை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அரைச்சி வச்ச விழுது வந்து இப்போ வந்து அதில் போட்டுடலாம். ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்மெல் இருக்குது, சிக்கனோட வாசனை வராது. அடுத்து நீங்கள் வந்து இந்த முந்திரி வந்து நெய்யில் வணக்கி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கூடுதலாக முந்திரி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். பொன்னிறமாக வணக்கிக்காங்க. அதுக்கடுத்து திராட்சையை வந்து பொன்னிறமாக வணக்கி எடுத்துக்கோங்க நெய்யில். எல்லாமே இதில் போட்டுருங்க. இந்த வெந்துட்டு இருக்கிற இந்த எசன்ஸில் போட்டுருங்க. சூப்பராக அந்த வாசனையை வந்து வெளியே வந்து உங்களுக்கு 2-3 வீடு தாண்டி போகும். அந்த அளவுக்கு வந்து பச்சை அரைச்சி வச்சது ரொம்ப உடல் நிலைக்கு நல்லது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கனோட வாசனை அறவே வராது. நல்லா வணக்கிக்காங்க. அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும். கறி வந்து அடுத்தது கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 1 கிலோ சிக்கனுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறேன்.
நல்லா கழுவிக்காங்க. கழுவி எடுத்து அந்த எசன்ஸில் வந்து இப்போ எசன்ஸ் வந்து இதாகிடுச்சு, அதுக்குள்ளே போடுங்க. போட்டு மிளகாய் தூள் வந்து அரைச்சி வச்ச மிளகாய் தூள், ஏன்னா எல்லா பொருளும் போட்டிருப்போம், அது டேஸ்ட் நல்லாயிருக்கு. அரைச்சி வச்ச மிளகாய் பொடி போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் அந்த அளவுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். சிக்கன் மசாலா தேவையில்லை. நல்லா வணக்குங்க. கறி வந்து இந்த இதெல்லாம் வந்து கறியில் போய் இந்த எசன்ஸ் எல்லாம் வந்து இறங்கும் உங்களுக்கு. அரிசி வந்து 2.25 டம்ளர் 1 கிலோ சிக்கனுக்கு பெரிய டம்ளரில். இது வந்து அரிசி வந்து உங்களுக்கு புது அரிசியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்காங்க, பழைய அரிசியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம அதில் அரிசியெல்லாம் கொட்டிடுறோம். மூடி வச்சுருங்க. இப்போ விசில் வந்துருச்சு, எடுத்துருங்க. வாசனையே செம்மையாக இருக்குங்க. நீங்கள் கலர் பொடி எதுவும் போட வேண்டியதில்லை, இது நேச்சுரலாக இருக்குன்னு சொல்லி நான் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் செம்மையாக இருக்குது. எலுமிச்சங்காய் சாறு புழிஞ்சு அந்த புளி சுவை கொஞ்சம் வர்றதுக்கு நீங்கள் புழிஞ்சு வச்சுக்கோங்க. புழிஞ்சு அதுக்கு மேலே இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு, ஏன்னா கொத்தமல்லி தழை வந்து இப்போ போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கு. அந்த வாசனை கலந்து வரும்போது நீங்கள் அந்த புழிஞ்ச எலுமிச்சங்காய் சாறு வந்து அதில் விட்டுருங்க. இப்போ வந்து நீங்கள் கிளறி விட்ருங்க. அதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு கிளறி வச்சுக்கோங்க. வாசனையே செமையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையான பிரியாணி. ஒரு டைம் 3 வேளைக்கு நீங்கள் சாப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நைட்டு காலையில் செஞ்சது நைட்டு 10:30 ஆனாலும் உங்களுக்கு கெடாது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பத்தாது உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடுங்க. நான் சிக்கன் வறுவலை கொஞ்சம் கிரேவியாட்டு செஞ்சு எனக்கு சாப்பிட்றதுக்கு வேண்டி வச்சுருக்கிறேன். தயிர் பச்சடி அதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள் நண்பர்களே, பார்த்து சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதனோட டேஸ்ட் வந்து கறிக்குள்ளே எல்லாமே இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கிறனால லெக் பீஸ் போட்டால் கூட அந்த அளவுக்கு இறங்காது. இதில் வந்து பீஸ் சிறுசாக இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கிறனால அவ்வளோ டேஸ்ட் நல்லா அற்புதமாக இருக்குது. சாப்பிட சாப்பிட இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிடலான்னு தான் இருக்குது. சீக்கிரமாக ஜீரணமாயிடும், ஏன்னா பொருட்கள் அத்தனையும் போட்டுக்கிறோம்.